ஆவிக்குரிய யுத்தம் முதல் வாரம், யுத்தத்தின் தன்மை, தேவ தூதர்களின் போர். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரத்திற்கான தலைப்பாகிய ஆவிக்குரிய யுத்தம் எனும் தலைப்பிலே தொடரலாம். இந்த வாரத்தில் எனது முந்தைய இரண்டு பேச்சுகளில் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாகிய நாம் அனைவரும் ஒரு முழுமையான ஆவிக்குரிய யுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம் என்று விளக்கினேன். அது நாம் வாழ்கின்ற முழு உலகத்தை மட்டும் பாதிக்கிற ஒன்றல்ல, ஆனால் சிருஷ்டிக்கப்பட்ட முழு பிரபஞ்சத்தையும் பாதிக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தின் பிரதிநிதிகளாகிய நாம் தீய ஆவிகளை, ஒரு மொழிபெயர்ப்பு அவைகளை உடல் இல்லாத நபர்கள் என்று அழைக்கின்றது. தீய ஆவிகளை உள்ளடக்கிய மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட எதிரான ராஜ்யமாகிய சாத்தானுடைய ராஜ்யத்தை எதிர்கொள்கிறோம். மேலும் அந்த சாத்தானுடைய ராஜ்யத்தின் தலைமையகம் பரலோக தலங்களில் அமைந்துள்ளது. சாத்தானின் தலைமையகம் பரலோகத்தில் இருக்கிறது என்ற உண்மையை நான் விவரிக்க நேற்றைய தினத்தின் பேச்சு அர்ப்பணிக்கப்பட்டது. குறைந்தபட்சம் மூன்று வானங்கள் இருப்பதாக வேதம் வெளிப்படுத்துகிறது என்பதை சுட்டிக்காட்டினேன். நாம் பார்க்கிறதான காணக்கூடிய வானம், மூன்றாவது வானம் என்று அழைக்கப்படும் மற்றொரு வானம், இது தேவன் வாசம் செய்கிற இடமாகும். வானாதி வானங்கள் என்று அழைக்கப்படுகிறது. மற்றும் இந்த இரண்டுக்கும் இடையிலே எங்கோ இருக்கிற மற்றொரு இடைநிலை வானமாகும். சாத்தானுடைய ராஜ்யம் அமைந்துள்ள இந்த இடத்தில்தான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு எதிராகவும், குறிப்பாக பூமியில் தேவனுடைய பிள்ளைகளாக நமக்கு எதிராகவும் அவன் தனது போரை வழி நடத்துகிறான் என்று நான் உங்களுக்கு பரிந்துரைத்தேன். சாத்தானுடைய ராஜ்யத்தின் இருப்பிடத்தை மேலும் வெளிச்சம் போட்டு காட்டும் ஆவிக்குரிய யுத்தத்தின் ஒரு குறிப்பிட்ட உதாரணத்துக்காக இன்று நான் தானியேல் புஸ்தகத்திற்கு செல்கிறேன். உண்மையில் நான் தேவதூதர்களின் போரை விவரிக்கப் போகிறேன். தானியேல் பத்தாம் அதிகாரத்திற்கு செல்லலாம். இந்த அதிகாரத்தில் தானியேல் தனது ஜனங்களாகிய இஸ்ரவேலின் எதிர்காலத்தை பற்றி ஒரு வெளிப்பாட்டை பெறும்படி தேவனை ஜெபத்தினால் தேட ஆரம்பித்ததாக விவரிக்கிறார். மூன்று வாரங்களாக அவர் மிக தீவிரமாக ஜெபம் செய்ய தன்னை அர்ப்பணித்து தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்தார். மூன்று வாரங்களின் முடிவில் பரலோகத்திலிருந்து ஒரு தூதன் தானியேலின் ஜெபத்திற்கு பதிலுடன் வருகிறார். தேவதூதன் மிகுந்த மகிமையும் வல்லமையும் உடையவனாக இருந்ததால் தானியேலுடன் இருந்த மனிதர்கள் அனைவரும் சிதறிப் போனார்கள். அவர் மட்டுமே வெளிப்பாட்டை காண தனியாக விடப்பட்டிருந்தார். தானியேல் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரைக்கும் இந்த சந்திப்பை விவரிக்கும் தானியேலின் சொந்த வார்த்தைகளை இப்போது நான் வாசிக்கப் போகிறேன். அந்த நாட்களில் தானியேலாகிய நான் மூன்று வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன். அந்த மூன்று வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவில்லை. இறைச்சியையும் திராட்சரசம் என் வாய்க்குள் போகவும் இல்லை. நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. முதலாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலே நான் இதெக்கேல் என்னும் பெரிய ஆற்றங்கரையில் இருந்து என் கண்களை ஏறெடுக்கையில் சணல் வஸ்திரம் தரித்து தமது அரையில் ஊப்பாசின் தங்க கச்சையை கட்டி கொண்டிருந்த ஒரு புருஷனை கண்டேன். அவருடைய சரீரம் படிக பச்சையைப் போலவும் அவருடைய முகம் மின்னலின் பிரகாசத்தைப் போலவும் அவருடைய கண்கள் எரிகிற தீபங்களைப் போலவும் அவருடைய புயங்களும் அவருடைய கால்களும் துலக்கப்பட்ட வெண்கல நிறத்தைப் போலவும் அவருடைய வார்த்தைகளின் சத்தம் ஜனக்கூட்டத்தின் ஆரவாரத்தைப் போலவும் இருந்தது. நான் முன்பு சொன்னது போல தானியேலில் கூட இருந்த மனிதர்கள் இந்த மகிமையான தோற்றத்தை தாங்க முடியாமல் மறைந்து கொண்டார்கள். பின்னர் தேவதூதன் தானியேலிடம் பேசத் தொடங்கினார். அவர் சொன்ன எல்லாவற்றையும் குறித்து நான் கவனம் செலுத்தப் போவதில்லை. ஆனால் பன்னிரெண்டாம் மற்றும் பதிமூன்றாம் வசனங்களை அவர் கூறியதன் ஒரு பகுதியை மட்டுமே நாம் பார்க்க போகிறோம். அப்பொழுது அவனை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகள் நிமித்தம் நான் வந்தேன். தானியேல் ஜெபிக்கத் தொடங்கிய முதல் நாளே அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. மேலும் தேவதூதர் பதிலோடு அனுப்பப்பட்டார் என்பதை பார்ப்பது முக்கியமானது. ஆனால் மூன்று வாரங்கள் அல்லது இருபத்தோரு நாட்கள் வரை அந்த தேவதூதன் பூமிக்கு தானியேலிடத்தில் வரவில்லை. தேவதூதனை மூன்று வாரங்கள் வரை வைத்திருந்தது எது? சாத்தானுடைய தூதர்களால் எதிர்க்கப்பட்டார் என்பதே அதற்கான பதிலாகும். தேவனுடைய வானத்திலிருந்து பூமிக்கு செல்லும் பயணத்தின் போது தேவதூதன் சாத்தானுடைய எல்லைக்கும் சாத்தானுடைய ராஜ்யமாகிய வானங்களில் அவனுடைய ராஜ்யத்தின் வழியாக செல்ல வேண்டியிருந்தது. அங்கு அவர் பொல்லாத தேவதூதர்களால் எதிர்க்கப்பட்டார். அவைகள் தானியேலின் ஒரு செய்தியை பெறுவதற்கு தடுக்க முயற்சி செய்தது. அவர் இதை இவ்வாறாக விவரிக்கிறார். பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தோரு நாட்கள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான். அதனால்தான் தேவதூதன் இருபத்தோரு நாள் எடுத்துக்கொண்டான். ஏனென்றால் அவனுக்கு பரலோகத்தில் எதிர்ப்பு இருந்தது. ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் அல்லது பிரதான தூதன் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன். இவை அனைத்தும் பரலோக தளத்தில் நடப்பதை கவனியுங்கள். சில தேவதூதர்களை நாம் அடையாளம் காண முடிகிறது. சாத்தானுடைய தூதர்களின் தலைவன் பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி என்று அழைக்கப்படுகிறான். அவன் பெர்சியாவின் பிரதான ஆட்சியாளனாக இருக்கிறான். அவனுக்கு தொடர்புடையதும் வெளிப்படையாக அவனுக்கு கீழ் பல்வேறு ராஜாக்கள், அதாவது அதிபதிகள் அல்லது குறைந்த மதிப்பிலான தேவதூதர்கள். பின்னர் தேவனுடைய பக்கத்தில் தானியேலிடத்தில் ஒரு செய்தியின் முன்னே அனுப்பப்பட்ட தேவதூதருக்கு உதவ வந்த பிரதான தேவதூதன் மிகாவேல் ஆவார். இப்போது தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே மிகாவேலை குறித்து இதை வாசிக்கலாம். உன் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்தில் எழும்புவான். பெரிய அதிபதி என்ற வார்த்தையை நாம் பிரதான தூதன் என்று விளக்கலாம். இந்த குறிப்பிட்ட பிரதான தேவதூதனாகிய மிகாவேல் தானியேலுடைய ஜனத்தின் புத்திரரை, அதாவது வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இஸ்ரவேலின் புத்திரரை காப்பதற்காக நிற்கிறான். எனவே மிகாவேல் ஒரு விசேஷித்த விதமாக இஸ்ரவேலை காப்பதற்காகவும் அவர்களின் நலன்களுக்காக தேவனால் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த முழு வெளிப்பாடும் இஸ்ரவேலின் எதிர்காலத்தை மையமாக கொண்டதால் தேவதூதர் செய்தியை அனுப்ப வேண்டும் என்று இஸ்ரவேலின் நலன்களில் விருப்பம் கொண்டார். எனவே முதல் தேவதூதன் தடுத்து நிறுத்தப்பட்ட போது அவருக்கு உதவியாக பிரதான தேவதூதனாகிய மிகாவேல் வந்தார். இருபத்தோரு நாட்களாக சாத்தானுடைய தேவதூதர்களுடன் சண்டையிட்டார்கள்.
நான் முன்பு சொன்னது போல சாத்தானுடைய தேவதூதர்கள் பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி, அதாவது உயர்வான ஆட்சியாளர் என்று அறியப்பட்ட ஒருவனால் பிரதிநிதித்துவம் செய்யப்பட்டான். மேலும் அவனுக்கு கீழ் பல்வேறு அதிபதிகள் அல்லது கீழ்நிலை ஆட்சியாளர்கள் பல்வேறு அதிகார பகுதிகளை கொண்டிருந்தனர் என்று நான் கற்பனை செய்கிறேன். உதாரணமாக பெர்சிய ராஜ்யத்தின் ஒவ்வொரு பெரிய நகரத்திற்கும் ஒரு அதிபதி இருக்கலாம். ஒவ்வொரு இனக்கூட்டத்திற்கும் ஒருவர் இருக்கலாம். பெர்சிய ராஜ்யத்தின் பல்வேறு மத மற்றும் ஒவ்வொரு புறமத வழிபாட்டு முறைகளின் மீதும் ஒவ்வொன்று இருக்கலாம். பல்வேறு பகுதிகள் மற்றும் அதிகாரத்தின் கீழ்நிலைகளை கொண்ட மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ராஜ்யத்தின் காட்சியை நாம் பெறலாம். மேலும் அதன் தலைமையகம் பரலோகத்தில் இருக்கிறது. இது கலகக்காரர்கள், விழுந்து போன தேவதூதர்கள், ஆவிகள், உடல்கள் இல்லாத நபர்களை கொண்ட ராஜ்யமாக இருக்கிறது. தானியேல் பத்தாம் அதிகாரத்தின் இறுதியில் தேவதூதர் மீண்டும் இந்த போராட்டத்தை குறித்து பேசுகிறார். அவர் தானியேலிடம் வசனம் இருபதில் சொல்கிறார், அப்பொழுது அவன், நான் உன்னிடத்திற்கு வந்த காரணம் இன்னதென்று உனக்கு தெரியுமா? இப்பொழுது நான் பெர்சியாவின் பிரபுவோடே யுத்தம் பண்ண திரும்பி போகிறேன். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், பெர்சியாவின் ராஜ்யத்தில் ஆதிக்கம் செலுத்திய இந்த பொல்லாத சாத்தானுடைய தேவதூதனுக்கு எதிரான போர் இன்னும் முழுமையடையவில்லை. பரலோகத்தில் இன்னும் போர் இருக்கின்றன. எனவே தேவதூதன் தொடர்ந்து இவ்வாறாக சொல்கிறான், நான் போன பின்பு கிரேக்க தேசத்தின் அதிபதி வருவான். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், பெர்சிய ராஜ்யத்தை ஆளும் பொல்லாத தேவதூதர்கள் மீது வெற்றி கிடைத்ததும் அடுத்த ராஜ்யமான கிரேக்க ராஜ்யம் எழும்பும். மேலும் அதுவும் கிரேக்க ஆட்சியாளர் அல்லது அதிபதியான அதற்கு சொந்தமான குறிப்பிட்ட பொல்லாத தேவதூதனை கொண்டிருக்கும். பின்னர் இறுதியில் தானியேலிடம் பேசும் தேவதூதன் இவ்வாறாக கூறுகிறார், உங்கள் அதிபதியாகிய மிகாவேலை தவிர என்னோடு கூட அவர்களுக்கு விரோதமாய் பலங் கொள்கிற வேறு ஒருவரும் இல்லை. எனவே பிரதான தேவதூதனாகிய மிகாவேல் தேவனுடைய மக்களாகிய இஸ்ரவேலின் நலன்களை பாதுகாப்பதிலும் கவனிப்பதிலும் குறிப்பாக தொடர்புடையவர் என்பதை நாம் காண்கின்றோம். இஸ்ரவேலுக்கான தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதை எதிர்க்கும் சாத்தானுடைய ராஜ்யத்தில் இருந்த பொல்லாத ஆளுகை செய்யும் தூதர்களை முறியடிக்க முதல் தூதர் மற்றும் மிகாவேல் ஆகியோர் இணைந்து நிற்கும் பலம் தேவைப்பட்டது என்பதை நாம் காணலாம். ஏன் பெர்சியா மற்றும் கிரேக் ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளது என்று நீங்கள் சொல்லலாம். கிமு ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து இஸ்ரவேலும் அவர்களின் தேசமும் எருசலேம் நகரமும் தொடர்ச்சியாக நான்கு பெரிய புறஜாதி ராஜ்யங்களால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டன என்பதை நான் உங்களுக்கு நினைப்பூட்டுகின்றேன். அவை பாபிலோன், பெர்சியா, கிரேக்கு, இறுதியாக ரோம் ஆகும். எனவே பெர்சியாவும் கிரேக்கமும் குறிப்பிடத்தக்கவை. ஏனென்றால் இந்த நேரத்தில் அவை இரண்டும் மேலாதிக்க புறஜாதி ராஜ்யங்களாக இருந்தன. இதிலிருந்து இந்த போர் தேவனுடைய பிள்ளைகளையும் தேவனுடைய நோக்கங்களையும் மையமாக கொண்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். அது இன்றைக்கு உண்மையாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். தேவனுடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் தேவனுடைய நோக்கங்கள் செயல்படுகிறதோ, அங்கே தான் ஆவிக்குரிய யுத்தம் மிகவும் உக்கிரமாக இருக்கும். இந்த காலத்தில் இப்போது நாம் வாழும் நாட்களில் மோதலின் மையமாக மீண்டும் இஸ்ரவேல் மற்றும் எருசலேம் நகரத்தின் மீது இருக்கிறது என்று எனது தனிப்பட்ட கருத்தை மீண்டும் உங்களுக்கு வழங்குகின்றேன்.
இறுதியாக தானியேலின் ஜெபங்களுக்கான பலனை உங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறேன். என்னை பொறுத்தவரை இது சற்று திகைப்பூட்டுகிறதாக இருக்கிறது. பூமியில் தானியேல் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அது ஒரு வகையில் தேவனுடைய தூதர்களையும் சாத்தானுடைய தூதர்களையும் இயங்க வைத்தது. அது அனைத்து வசனங்களையும் செயல்பட செய்தது. ஜெபம் என்ன செய்ய முடியும் என்பதை குறிக்கும் ஒரு அற்புதமான நுண்ணறிவை இது நமக்கு தருகிறது. மேலும் தேவனுடைய தூதர்களுக்கு தானியேலுடைய ஜெபங்களின் உதவி தேவைப்பட்டது என்ற உண்மையால் நான் ஈர்க்கப்பட்டேன். அந்த ஜெபங்களின் மூலம் அவர்கள் பணியை நிறைவேற்றினார்கள். மீண்டும் ஜெபத்தின் செயல்திறனை பற்றிய மிகப்பெரிய நுண்ணறிவை நமக்கு தருகிறது. இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருகிறேன். நாளை ஆவிக்குரிய யுத்தம் என்னும் இதே தலைப்பில் தொடர்கின்றேன். ஆயுதங்கள் மற்றும் போர்க்களம் குறித்து பேசுகிறேன். ஆமேன்.